அதிரடியாக 5 வாக்குறுதியை வெளியிட்ட எடப்பாடி, ஆடிப்போன திமுக கூட்டணி, சூடு பிடிக்கும் அரசியல் களம். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் மகளிருக்கு மாதம் 2000 ரூபாய் கொடுக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். ஆண்களுக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் தொடங்கப்படும் என்று கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி 5 லட்சம் மகளிருக்கு 25,000 மானியம் வழங்கப்பட்டு அம்மா இருசக்கர வாகனம் திட்டம் தொடங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். எம்ஜிஆரின் 109வது பிறந்த நாளினை முன்னிட்டு அதிமுக தலைமை அலுவலகத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தினார். இதையடுத்து அதிமுகவின் முதற்கட்ட தேர்தல் அறிவிப்புகளை எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்கள் இருக்கும் சூழலில் எடப்பாடி பழனிசாமியின் அவசர அறிவிப்பு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், சட்டசபை தேர்தல் விரைவில் நடைபெறுவதை முன்னிட்டு மக்கள் நலனை குறிக்கோளாக வைத்து செயல்படும் அதிமுகவின் முதற்கட்ட வாக்குறுதிகள் இவை. அதன்படி அதிமுக ஆட்சிக்கு வந்தால் குல விளக்கு திட்டம் செயல்படுத்தப்படும். இதன் மூலமாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மாதம் 2000 ரூபாய் வழங்கப்படும். இந்த தொகை குடும்ப தலைவியின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். அதே போல ஆண்களுக்கும் கட்டணமில்லா பேருந்து திட்டம் செயல்படுத்தப்படும். மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து திட்டமும் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். தொடர்ந்து அம்மா இல்லம் திட்டம், கிராமங்களில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே நிலம் வாங்கி கான்கிரீட் வீடுகளை கட்டி கொடுக்கும். நகரங்களில் வீடு இல்லாதவர்களுக்கு அரசே அடுக்குமாடி கட்டி வீடு அளிக்கப்படும். அதே போல ஒரே குடும்பத்தில் இருக்கும் பட்டியலின மக்கள் அவர்களுடைய மகன்கள் திருமணமாகி தனி குடித்தனம் செல்லும் பொழுது அரசே இடம் வாங்கி கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். அதே போல 100 நாட்கள் வேலை திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும். அதே போல அம்மா இருசக்கர வாகன திட்டத்திற்காக 5 லட்சம் மகளிருக்கு 25,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் திட்டங்களை விரிவாக்கம் செய்வதையே எடப்பாடி பழனிசாமி தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்துள்ளார். அதேபோல அம்மா ஸ்கூட்டர் வழங்கும் திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவதாக கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி புதிய திட்டங்களை வெளியிடாதது பேசு பொருளாகி இருந்தாலும் மக்களை கவரக்கூடிய மேலும் பல அறிவிப்புகள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.